திருச்சிற்றம்பலம். அருள்மிகு மருதவான பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையில் நூத்தி அறுபத்தி ஓராவது திருப்பதிகம் திருவிடைமருதூர். திருமுறை ஒன்று தொண்ணூத்தி ஐந்தாவது திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். தோடோர் காதினன் பாடும் மறையினன் காடு பேணி நின்று ஆடும் மருதனே. மருதன், மருதவாணன், அந்த மருத மரம் தலவிருஷமாக இருக்கக்கூடிய திருவிடைமருதூரில் எழுந்திருக்கக்கூடிய பெருமான். அவன் தோடு ஒரு காதிலே தோடு, ஒரு காதிலே வெண் குழையும் அணிந்திருக்க பெருமான். பாடும் மறை நான் வேத மொழியர், வேதங்களை மொழியக்கூடிய பாடுடைய பெருமான். காடு பேணி நின்று சுடுகாடே ரொம்ப விருப்பமாக நின்று நள்ளிருள் நற்றம் பயின்றாடும் நாதன் இருக்கக்கூடிய அந்த மருத திருவிடைமருதூர். கருதார் புறம் எய்வர் எரிதே இனிதூர்வர் மருதே இடமாகும் விருதாம் வினை தீர்ப்பே. இந்த திருக்கோயில் வழிபட நம்முடைய வினையெல்லாம் தீர்ந்து விடும். அதுதான் பெருமை உடைய விருதாம்னா பெருமை உடைய இவ்வூர். கருதார் புறமைவார், பகைத்த முப்புராதிகளையும் எரித்தார். எருதே இனி ஊர்வார், காளைய பெருமையிலே ரொம்ப ஆனந்தமா வரக்கூடிய பெருமான். இந்த இடைமருதியே இடமாக கொண்ட பெருமான். அப்படிப்பட்ட பெருமான் பெருமை மிக்கவருடைய வினை வினையெல்லாம் தீர்க்க வருவார். என்னும் அடியார்கள் அண்ணல் மருதரை பண்ணின் மொழி சொல்ல விண்ணும் நம தமதாமே. இந்த விண்ணுலகமே தமதாகக்கூடிய நிலை எப்படி வரும்னா, அந்த பன்முறையிலே இறைவனிடத்திலே பாடக்கூடிய நிலை வந்ததான் வரும். அண்ணல்னா தலைவர், பெருமையுடைய பெருமான். அந்த மருத மருதவாணனை பாடணும். என்னும் அடியார்கள்னா எப்போதும் சிந்தையிலே சிவத்தை வைக்கக்கூடிய அடியார்கள். அப்படி இருக்கக்கூடிய நிலையில விண்ணெல்லாம் நமக்காகும் சொல்ற. விரியார் சடைமேனி எரியார் மருதரை தரியாதே தூவர் பெரியார் உலகிலே. பெரியார்னா யாரு அப்படின்றத ஒரு விளக்கம் கொடுத்திருக்காங்க இங்க ஞானசம்பந்தர். யாரு பெரியார்னா தரியாது ஏத்துவார்னா தாமதமின்றி அந்த வேலை வேலைக்கு பூசை நடக்கணும். அதெல்லாம் ஒரு சோம்பேறித்தனமா எடுத்துட்டு போய் எப்பயோ நானும் பூஜை பண்ணிக்கலாமே ஏதோ ஒண்ணுன்னு செய்யாம அது இறைவனுக்கு செய்ய வேண்டிய பணிவிடைகளை ரொம்ப நேர்த்தியா செய்யக்கூடிய அந்த அடியார்கள். அதுதான் சொல்ற தரியாது ஏத்துவர். அப்ப ஒரு தாமசம் இல்லாம நல்ல குணம், நல்ல சாத்வீகமா ஏற்றக்கூடியவங்க தான் பெரியவர்கள் இந்த உலகத்திலே. அது சொல்ற விரியார் சடைமேனி. சாமி வந்து விரிசடை கடவுள்னு சொல்லுவாங்க. அது விரிசடையுடைய திருமேனி உடையவர். தொல்காப்பியத்துல நம்ம பெருமான்கள் விரிசடை கடவுள்னு தான் இருக்கு.
எரியார் ம பிறப்பிலி பிறவாயாக்கை பெரியோன், இதெல்லாம் பழமையான பேருங்க அவருக்கு. எரியார் மருதரை, அந்த கையில கனல் ஏந்தி ஆடக்கூடிய பெருமானே எல்லாம் வழிபடுறவங்க தான் பெரியவர்கள். பந்த விடையேறும், அது என்ன காளையை வந்து அப்படியே மூக்கலங்க எல்லாம் பொண்ணு க கட்டுண்டு இருக்கும் பாருங்க, அதுதான் உயிரை குறிக்கிறது. சுவாமி அது மேலே வரும்பொழுதுதான் அந்த உயிர் வந்து அவரையே சார்ந்திருக்கும். அதுதான் அதனுடைய விடையேறும் ரகசியம் என்னன்னா இதுதான் அது. ஏன்னா கட்டுண்டு இருக்கக்கூடியது பாசம். பாசமும் உயிரும் எப்போதும் பிரியாது. உயிரை கட்டுண்டு இருக்கிறது பாசம். அந்த உயிர் பாசத்துல போய் கட்டுண்டு இருக்கிறதுனால உயிரை வந்து இறைவன் ஆட்கொள்ளும் போது உயிர் இந்த பாசத்திலிருந்து விடுபட்டு பெருமான் இடத்திலே கட்டுப்படும். ஆக பேரின்ப வாழ்வு வாழ்வதற்கான ஒரு ஒரு அடையாளம் தான், தத்துவம் தான் விடை மீது ஏறி வரக்கூடிய பெருமான். அதான் பந்த விடையேறும் எந்தை மருதரை சிந்தை செய்பவர் புந்தி நல்லரே. புந்தினா அறிவிலே மேம்பட்டவங்க, அவங்க ரொம்ப கிளவர், ரொம்ப அறிவாளியா இருப்பாங்க. சுவாமியை சிந்தனை பண்ணிக்கிட்டே இருக்கவங்களுக்கு அவ்வளவு ஒரு அறிவு வந்து அதிகமாக இருக்கும். ஆறாவது பாடல். கடலும் சிலம்பு ஆர்க்கும் எழிலார் மருதரை தொழலே பேணுவார்க்கு உடலும் வினை போமே. உடலும்னா மேல மேல வந்துகிட்டே இருக்கக்கூடிய பிறவி வினை அது போயிடும். ஒரு கால கழல், ஒரு காலில் சிலம்பு அணிந்திருக்கக்கூடிய அழகான என் மருத பெருமானை, மருதவாணனை தொழலே பேணுவார்க்கு, அவரை வழிபடுவதே தன்னுடைய வாழ்க்கையினுடைய விருப்பமாக வாழ்பவர்க்கு வினையெல்லாம் நீங்கிடும். பிறையார் சடையண்ணல் மறையார் மருதரை நிறையால் நினைபவர் குறையார் இன்பமே. என்று இன்பம் குறையாம இருக்கணும்னா சிவத்தை வழிபடணும். என்றும் இன்பம் பெருக இருக்கலாம் அப்படி சொல்றாரு இல்லையா? அதே நிறையால் நினைவா மனம் நிறைந்து அப்படியே ஃபுல்லா வேற வேற சிந்தனை எதுவுமே உள்ள போகாது. எப்படியே பெருமானியே கதின்னு சொல்லி அப்படியே ஆனந்தமா இருக்கிற உள்ளத்துல எப்படி இருக்கும், அவங்க ஒரு குறைவு இல்லாம இன்பமா இருப்பாங்க. பிறையார் சடையண்ணல், நல்லா பிறை சூடிய சிவபெருமான் நிலவை வைத்திருக்கக்கூடிய தலைவன். மறையார் மருதரை, இந்த மறைபாடக்கூடிய பெருமானை வழிபடணும். எட்டாவது பாடல். எடுத்தான் புயம் தன்னை அடுத்தார் மருதரை. இதை எடுத்தாரு ராவணன் வந்து கையிலேயே தூக்கிட்டார். அவருடைய புயம், அவருடைய தோல் எல்லாத்தையும் என்ன பண்றார், நசுக்கி நிறுத்திட்டார் சிவபெருமான். அப்படிப்பட்ட மருதனை, மருதவாணனை தொடுத்தார் மலர் சூட்ட, தொடுத்து நல் மலர் சூட்ட தூவி மேறலாகும். நல்லா துளக்கு நல் மலர் அப்படியே மலரெல்லாம் தொ தொடுத்து இறைவனுக்கு வைக்க சிவபெருமான் கதி கொடுப்பார். புண்ணியம் செய்தார்க்கு பூ உண்டு நீர் உண்டு அண்ணல் அது கண்டு அருள் செய்வார். தொடுத்த மாலை சூட்ட விடுத்தார் வேட்கையை. வேட்கைனா ஆசை.
அவா என்ப எஞ்ஞான்றும் தவா பிறப்பென்னும் வித்து. இந்த ஆசைதான் பிறவிக்கு வித்து. அந்த வேட்கையை வந்து விட்டுருவாங்களாம். விடுத்தார் வேட்கையை. அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னா, ஆசைதான் நமக்கு பிறவிக்கான விதை. ஆசையை விட்டுட்டோம்னு சொன்னா பிறவிங்கிற விதை மறுக்கப்படும். அப்ப திரும்ப முளைக்காது இந்த விதை. ஆக பிறவிங்கிற ஒரு பெரிய நோய் நீங்கணும்னு சொன்னா சிவத்தை தவிர வேறு விருப்பம் எது இருந்தாலும் அதை நிறைவேற்றுவதற்காக பிறப்போம். ஆக சிவத்தையே விரும்பி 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 இருக்கும்போது சிவத்தையே சார்ந்து இன்பம் அடையலாம். சிவமாம் தன்மை பெறும் அந்த உயிர். இருவர்க்கெரியாய உருவம் மருதரை பரவி ஏத்துவார் மருவி வாழ்வரே. இருவர் யாரு? திருமாலும் பிரம்மனுக்கும் அவங்க போய் பார்க்கலான்னு போனாங்க அடிமுடி, ஆனா முடியல. அப்ப சுவாமி என்ன பண்றாருன்னா எரி உருவமா அண்ணாமலையாரா காட்டுறாரு. அதான் உருவம்னா எரி உருவம். அப்படியே ஒரு தீவண்ணனாக காட்டக்கூடிய மருதர் மருதவாணனை பரவி ஏத்துவார். சென்று வணங்கி மனதால் நினைந்து வழிபடக்கூடியவருக்கு மருவி வாழ்வரேனா அண்டமெல்லாம் பரவி எங்கும் சிவமா அப்படியே சிவமாம் தன்மையிலே வாழ்வார்கள். நின்றும் சமன் தேரர் என்றும் மருதரை அன்றி உரை சொல்ல நன்று மொழியாரே. நின்று உன் சமன், இது சுந்தரர் சொல்லியிருக்கார். அது என்ன, உண்ணும் போது அமர்ந்துதான் உண்ணணும். நின்றுட்டு உண்றோம்னு சொன்னா உடல்ல பல நோய் வரும், உமிழ்நீர் சரியா சுரக்காது. அதனால தான் பெரியவங்க நமக்கு அமர்ந்து சாப்பிடுங்க, அதுவும் தரையில உட்காந்து சாப்பிடுங்க, இல்லை சேர்ல உட்காந்தா கூட காலை மடக்கிட்டு சாப்பிடணும். இந்த காலை தொங்க போட்டு சாப்பிட்டா அது உமிழ்நீர் வர்றது, ரத்தத்தை ரத்தம் எல்லாம் காலுக்கு இறங்கிடும், வயிற்றுக்கு இறங்கினா ஜீரண சக்தி அதிகமாகும். அப்போ நிறைய அதே மாதிரி அதிகமான உணவு உண்ண முடியாது மடக்கி சாப்பிட்டோம்னா. இந்த மாதிரிலாம் பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அது கேட்காம நின்றுக்கிட்டே ஃபாஸ்ட் ஃபுட்டில் ஃபாஸ்ட்டாக போகிறவங்கன்னா சீக்கிரமாக ஃபாஸ்ட்டாக போயிடுறாங்க. அதனால தான் அமர்ந்து உண்ணணும். இந்த நின்று உண்ணக்கூடிய சமணர்களும் பௌத்தர்களும் என்றும் மருதர் இன்னைக்கு இல்லப்பா சிவத்தை வந்து எப்போதுமே அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அன்றி உரை சொல்லனா இல்லாததெல்லாம் கற்பனையாகவே பேசிட்டு இருப்பாங்க. அதில் ஒரு உண்மையே இருக்காது. தன் கருத்தை வலியுறுத்துறேன்னு சொல்லிட்டு எல்லாரையும் அவமானமாக பேசுறது, அதில் தப்பாக பேசுறது, அது என்ன பயன் இருக்கு? ஒரு பயனும் கிடையாது. அன்றி உரை சொல்ல நன்று மொழியாரே. அது என்ன மொழியாருன்னா சொல்ல மாட்டாங்க, நல்லதே சொல்ல மாட்டான், நன்று சொல்ல மாட்டான், நல்லது சொல்ல மாட்டான். தெளிவாகிக்கோங்க. பதினோராவது பாடல். கருது சம்பந்தன், அப்படி சிவத்தையே கருதக்கூடிய திருஞான சம்பந்தன் மருதர் அடிப்பேணி, அந்த மருதர் திரு திருவிடைமருதூர் மருதவானுடைய அடிப்பாடி, அந்த திருவடி மேலேயே பாடி பெரிதும் தமிழ் சொல்ல எப்படியாப்பட்ட பாடல் இது! சாதாரண பாடலாம், பெரிய தமிழ், உயர் தமிழ், சிறந்த தமிழ் மூலமா பாடின சொன்ன பாடல் சொல்ல பொருத, இந்த பதியத்தை படிக்கிறவங்களுக்கு பொருத வினை போமே, இதுவரையிலும் நம்ம வருத்திட்டு வந்த வினை அத்தனையும் நீங்கிறோம். அருமையான பதியம் இந்த பதியம். அந்த வினையெல்லாம் போகி தீதெல்லாம் நீங்கி நன்மை கைகூடும் அப்படின்னு சொல்லி வாழ்த்தி திரு இருக்குறள் அப்படிங்கிற ஒரு குறள் அமைப்பில் இருக்கக்கூடிய இந்த பதியத்தை சம்பந்த பெருமான் மொழிந்திருக்கார். சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம.